பாம்பு அது ஒரு ஊர்வன, ஊர்ந்து செல்லக்கூடியது. இந்த பாம்புக்கு கால் கிடையாது. பாம்புக்கு கால் கிடையாது. பாம்புலே எல்லாமே விஷம் உள்ளது தான். ஒரு நூற்றுக்கணக்கான பாம்புகள் இருக்கிறது. கட்டிவிரியன், கொம்பேரி முக்கன், சாரை பாம்பு என்று பலவிதமான பாம்புகள் இருக்கின்றன. அதில் நல்ல பாம்பு என்று இந்த கோப்ராவை சொல்வார்கள். அதிகமான விஷம். பொதுவாக பாம்புகள் கடிக்கவே கடிக்காது. அது மேல் கால் பட்டுவிட்டால் அது உடனே கடிக்கும். விஷம் உடலுக்குள் போய் இரத்தமெல்லாம் நீல நிறமாக மாறி உயிரே போய்விடும். எப்படி ஒரு கெட்ட பாம்பை நல்ல பாம்பு என்று சொன்னார்கள், வியப்பாக இருக்கும். இப்படி பல விஷயங்கள் இருக்கிறது. எதெல்லாம் கெட்டதோ அதையெல்லாம் நல்லதாகவே சொல்வார்கள். அப்படி பல விஷயங்கள் இருக்கிறது. ஒரு இந்த பாம்பை மட்டுமே, நல்ல பாம்பை மட்டுமே நான் அதை எடுத்துக்கொண்டு இந்த பதிவை நான் செய்கிறேன். சமீபத்தில் செய்தியில் வந்தது, ஒரு பெண் சுமார் ஒரு 10 அடிக்கு மேலே இருக்கக்கூடிய பாம்பை கையிலே எடுத்துக்கொண்டார். அது வைரலாக வந்தது. இதெல்லாம் ஒரு பயம் போய்விட்டால் அது எல்லாமே அவர்களுக்கு சகஜமாக மாறிவிடும். பயம்தானே காரணம். எல்லாவற்றிற்குமே பயம். பேய்க்கு பயம், பிசாசுக்கு பயம், கடவுளுக்கும் பயம். இப்படி பயம் என்று இல்லாமல், பொதுவாக இல்லாமல் எல்லாவற்றுக்குமே பயப்படுவார்கள். கொடூரனை இருக்கக்கூடியவனை பார்த்தால் நமக்கு பயம் வரும். ஏனென்றால் அது நமக்குள்ளே அது இருப்பது தான். எதற்காக நாம் பயப்படுகிறோம் என்றால் நாம் அதை பாதிக்கப்படுவோம் என்ற ஒரே ஒரு கருத்து தான். மழை தூறல் அதிகமாக வந்துவிட்டது. அதனால் இந்த பதிவை நான் இத்துடன் நிறைவு செய்கிறேன்.